வருவாயே வருவாயே வைகுண்டா, நல்ல வாழ்வும் வளமும் தருவாயே வைகுண்டா.
வருவாயே வருவாயே வைகுண்டா, நல்ல வாழ்வும் வளமும் தருவாயே வைகுண்டா.
எங்கும் நிறைந்தவரே வைகுண்டா, எங்கும் நிறைந்தவரே வைகுண்டா, எங்கள் வீடு வருவாயே வைகுண்டா.
வருவாயே வருவாயே வைகுண்டா, நல்ல வாழ்வும் வளமும் தருவாயே வைகுண்டா.
வருவாயே வருவாயே வைகுண்டா, நல்ல வாழ்வும் வளமும் தருவாயே வைகுண்டா. புதிதாக குடிலமைத்தோம் வைகுண்டா, அதில் பூவாக நீ அமர்வாய் வைகுண்டா. உழைப்பாலே வீடமைத்தோம் வைகுண்டா, அதில் உண்மையாக உறைந்திருப்பாய் வைகுண்டா. தஞ்சமையா உனதடியே வைகுண்டா, தஞ்சமையா உனதடியே வைகுண்டா, எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திடுவாய் வைகுண்டா.
கொஞ்சம் அப்படி வீவா நில்லுங்க. ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும். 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 ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கு ஒண்ணு சிறப்பா இருக்கணும். ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்திருக்கணும். ஐயா எங்களை யாதொரு நம்பலம் இல்லாமலும் யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் ஐயா வைத்திருக்கணும். ஐயா யுகம் இருக்கணும். ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையாம்.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையாம்.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியாம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய சிவ சிவா கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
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 சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம்
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம்
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம்
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம்
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம்
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம்
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம்
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம்
சிவ சிவ ரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ
சிவ சிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம். அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவ சிவ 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 அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம். தேசம் அகம் ஏகம் திகிட்ட மகாபர இந்திர நாராயணர் ஐயா நிச்சயத்தப்படி அல்லாமல் மனித நிச்சயத்தப்படி இல்லை எங்கள் ஐயாவே. ஆதியே நாதி ஐயா நாராயணரே, சோதியே வேத சுடரே சுடரொளியே, பக்தர்க்கு நித்தா பரன் ஏற்றோர்க்கு ஏற்றோனே, மூவர் சித்தர்க்கு சித்தா செயலேற்றோர்க்கு ஏற்றோனே, மூவர்க்கநாதி முழுமணியாய் நின்றோனே, தேவருக்கும் நல்ல சிநேகமுமாய் நின்றோனே, கிட்டவர கிட்டாத கிருஷ்ணா உன் நற்பதத்தை கட்டவரும் மட்டான கருணாகர கடலே, உச்சி சுழியே உம்மென்ற எழுத்தோனே, அச்சி சுழியே அம்மென்ற எழுத்தோனே, அஞ்செழுத்தும் மூன்றெழுத்தும் ஆதியாய் என்றெழுத்தும் நெஞ்செழுத்தும் எட்டெழுத்தும் நீயாகி நின்றோனே, என்ன ஒரு பத்திரண்டு இவ்வே நடுவாக ஒன்னெழுத்தாய் நின்ற உடைய பெருமாளே, தண்டரள துணாகி தருவை ஐந்து பேராகி மண்டலத்தில் உரலுமாய் மாயமுமாய் நின்றோனே, போக்கு வரத்து புகுந்து ரெண்டு கால் வீட்டில் நாக்கு ரெண்டு பேசி நடு நின்ற நாரணரே, அல்லாய் பகலாய் ஆணாகி பெண்ணாகி எல்லோர்க்கும் ஜீவன் ஈயுகின்ற பெம்மானே.
பட்சி பறவை பல சீவ செந்து முதல் இச்சையுடன் செய் நடப்பு இயல் கணக்கு சேர்ப்போனே. ஒரு பிறப்பில் உம்மை உட்கொள்ளவர்களையும் கருவினமாயேழு பிறப்பிலும் கை கேட்போனே. ஆறு பிறப்பில் அரிய உன்னை போற்றாமல் துருமிக பேசி தொழாத வேறானாலும் ஏழாம் பிறப்பில் உம்மை எல்லளவு தாம் நினைந்தால் வாழலாம் என்றவர்க்கு வைகுண்டம் இந்தோனே. எல்லாம் அல்ல எங்கும் நிறைந்த ஏக பரம்பொருள் எங்கள் ஐயா வைகுண்டரே, நீரே அமைத்து தந்த கூரையில் நீரே இருந்து அரசாட்சி செய்து இந்த கூரையிலே வாழ்கின்ற மக்களுக்கு எந்த ஒரு நோய் நொடிகளும் வராமல் தீங்கும் வராமல் அவர்கள் செய்கின்ற தொழிலும் மேலும் மேலும் மேன்மையோடு வளர்ந்தோங்கி வாழ, மேலும் அந்த கூரையிலே வித்யாபி வித்யாபியாசம் செய்கின்ற குழந்தைகளுக்கு நல்ல கல்வி செல்வமும் கொடுத்து சிறந்தோங்கி வாழ வைக்க வேண்டும் என்று உமது பொன்னடியை பணிந்து வாழ்த்துகின்றோம். பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழுவோர்க்கு நோக்கிய கருணை உண்டாம் நோவில்லாதிருந்து வாழ்வீர். தாக்கிய வாசகத்தின் தன்மையை தவறிடா நம்புவோர்க்கு வாக்கிய வைகுண்டர் வீடு வந்தவர் வாழ்வார்தாமே. ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு ஒண்ணுக்கொண்ணு நட்பா இருக்கணும். ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்து ரட்சிக்கணும். ஐயா எங்களை யாதொரு நம்பலம் இல்லாமல் யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வைத்து ஐயா தரணும்.
என்னாலும் பொன்னாளாய் வைகுண்டா, எங்களுக்காய் நீ அருள்வாய் வைகுண்டா. கண்ணனாக ராமனாக வந்தவா, எமை கண் போலே காத்திடுவாய் வைகுண்டா. கும்பிட்டு வேண்டுகிறோம் வைகுண்டா, கும்பிட்டு வேண்டுகிறோம் வைகுண்டா, எங்கள் குடும்பம் காக்க வேணுமையா வைகுண்டா.
வருவாயே வருவாயே வைகுண்டா, நல்ல வாழ்வும் வளமும் தருவாயே வைகுண்டா.
வருவாயே வருவாயே வைகுண்டா, நல்ல வாழ்வும் வளமும் தருவாயே வைகுண்டா. செங்கல் மண்ணை சேர்த்தமைத்த குடிசையில் நீ எங்களுக்காய் அமர்ந்திடுவாய் வைகுண்டா. பொன்னும் பொருளும் போட்டமைத்த வீடையா, அதில் பொன்னாக நீ அமர்வாய் வைகுண்டா. மண்ணளந்த மாயவனே வைகுண்டா, மண்ணளந்த மாயவனே வைகுண்டா, எங்கள் மானம் காத்து வாழ வைப்பாய் வைகுண்டா. வருவாயே வருவாயே வைகுண்டா, நல்ல வாழ்வும் வளமும் தருவாயே வைகுண்டா.
வருவாயே வருவாயே வைகுண்டா, நல்ல வாழ்வும் வளமும் தருவாயே வைகுண்டா.
எங்கும் நிறைந்தவரே வைகுண்டா, எங்கும் நிறைந்தவரே வைகுண்டா, எங்கள் வீடு வருவாயே வைகுண்டா.
வருவாயே வருவாயே வைகுண்டா, நல்ல வாழ்வும் வளமும் தருவாயே வைகுண்டா.
வைகுண்டா வைகுண்டா
வருவாயே வருவாயே வைகுண்டா, நல்ல வாழ்வும் வளமும் தருவாயே வைகுண்டா.
வைகுண்டா வைகுண்டா.